கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய கற்பனைகளை கேளுங்கள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான ஏசாயாவினிடத்தில் யாக்கோபு என்கிற இஸ்ரவேல் வம்சத்தார் எப்படியாக தன்னை விட்டு தூரமாக போனார்கள் என்பதை பற்றி சொல்லும்போது, நானே கர்த்தர், நானே ஆதி முதலாக இருக்கிறவர், சர்வ வல்லமை உள்ளவர், தான் எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்தேன் என்றெல்லாம் விவரித்து கூறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களோ தன்னிடமாக திரும்ப வேண்டும் என்பதுதான் தேவனுடைய இருதயத்தின் விருப்பமாக இருக்கிறது. அதனால்தான் தேவன் தன்னுடைய கட்டளைகளை கற்பனைகளை கேட்டு அவர்கள் நடக்கும்போது அவர்களுடைய சமாதானம் நதியைப் போல் இருக்கும், அவர்களுடைய நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்கிறார். அசாதாரணமான சூழ்நிலைகளிலும் கூட தான் அவர்களை திருப்தியாக்கி நடத்துவேன் என்கிறார். யாரெல்லாம் தேவனுடைய கற்பனைகளை கட்டளைகளை கேட்டு விசுவாசித்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானம், திருப்தி, ஆசீர்வாதம் இவைகளை தேவன் அவர்களுக்கு கொடுப்பார். அதனால்தான் கர்த்தர் என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகையால் தேவனையே சார்ந்து கொண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டு நடக்கும்போது தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொண்டு சமாதானமாக இருப்போம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்க கிருபை தருவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.